එපා එපා පාකිස්තාන කියන්නේ හිඟන රටක්. සල්ලි වලට ඕන දෙයක් කරන මිනිස්සු. இது ஒரு ஜனநாயக நாடு. இந்த நாடை நீங்கள் தீவிரவாதியாக்கிவிடக் கூடாது. ஆகவே எங்களுடைய மக்கள் ஜனாதிபதி அவர்களே, இந்த பாகிஸ்தான் தொடர்ந்து தீவிரவாதிகளுக்கு ஆதரவளிப்பார்களே ஆனால் இந்த நாட்டிலிருந்து இவர்களை புரட்டி அடிக்க வேண்டும் அல்லது எங்களுடைய நாட்டிலும் தீவிரவாதம் வளர்க்கப்படும், வளர்ந்து பாதிக்கப்பட போபவர்கள் நாங்கள். எனவே இவர்கள் பணத்துக்காக எதுவும் செய்யக்கூடியவர்கள் பாகிஸ்தானியர்கள். யுத்தமாக இருந்தால் நீங்கள் ராணுவத்தோடு மோதுங்கள், உங்களுடைய ஆண்மையை காமியுங்கள். ஆயுதம் உள்ளவர்களோடு ஆயுதத்தில் போய் சுட்டு கொலை செய்வதில் ஒன்றும் பெரிய விடயம் அல்ல. பாகிஸ்தானை வெளியேற்று. இந்த நாட்டில் நடக்கும் அநீதிகளுக்கு, இந்தியாவில் நடக்கும் காஷ்மீர் கொலைகாரர்களுக்கு ஆதரவளித்தால் பாகிஸ்தானை நாங்கள் விரட்டுவோம். காஷ்மீரில் அப்பாவி மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள் கடந்த கிழமை. எனவே தீவிரவாதிகளுக்கு எப்போதுமே உலகளாவிய ரீதியிலே ஆதரித்துக் கொண்டிருக்கும் பாகிஸ்தான் போன்ற மிருகத்தனமான நாட்டிலிருந்து சாதாரண மக்களை கொலை செய்வதற்காகவே நடைபெற்ற ஒரு அநியாயமாக நாம் பார்க்கின்றோம். யுத்தமாக இருந்தால் நீங்கள் இராணுவத்தோடு மோதுங்கள், உங்களுடைய ஆண்மையை காமியுங்கள். ஆயுதம் உள்ளவர்களோடு, ஆயுதமற்றவர்களை ஆயுதத்தில் போய் சுட்டு கொலை செய்வதில் ஒன்றும் பெரிய விடயம் அல்ல. ஆகவே நாங்கள் வன்மையாக பாகிஸ்தானையும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படும் தீவிரவாதத்தையும் நாம் கண்டிக்கின்றோம். உலக நாடுகளிலே ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு விதத்திலே முன்வருகின்றார்கள். உற்பத்தியில், தானியக்கத்தில் அல்லது ஆயுத உற்பத்தியிலே முன்னேறி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் பாகிஸ்தானிடம் ஒரு தீவிரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் நாட்டில் மாத்திரமே தீவிரவாதிகளுக்கு ஆதரவாகவும் தீவிரவாதிகளை வளர்க்கும் நாடாக பாகிஸ்தான் இருக்கின்றது. ஆகவே ஜனாதிபதி அவர்களே, இந்த பாகிஸ்தான் தொடர்ந்து தீவிரவாதிகளுக்கு ஆதரவளிப்பார்களே ஆனால் இந்த நாட்டிலிருந்து இவர்களை புரட்டி அடிக்க வேண்டும் அல்லது எங்களுடைய நாட்டிலும் தீவிரவாதம் வளர்க்கப்படும், வளர்ந்து பாதிக்கப்பட போபவர்கள் நாங்கள். எனவே இவர்கள் பணத்துக்காக எதுவும் செய்யக்கூடியவர்கள் பாகிஸ்தானியர்கள். சற்று சிந்தியுங்கள், இந்த நாட்டுக்கு பாகிஸ்தான் தூதரகம் தேவையா? பாகிஸ்தான் தூதரகம் தேவையாக இருந்தால் அவர்கள் தீவிரவாதிகளுக்கு ஆதரவளிப்பதை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். எங்களுக்கு அனைவரும் சகோதரர்கள். இந்த உலகில் வாழும் அனைத்து மக்களையும் நாங்கள் ஒரு விதமாகவே பார்க்கின்றோம்.
ஆனால் இவர்கள் தீவிரவாதத்துக்கு ஆதரவளிக்கின்றார்கள். நாங்கள் எதிர்ப்பது தீவிரவாதத்தை. எனவே தீவிரவாதத்துக்கு ஆதரவளிக்கும் யாராக இருந்தாலும், எவராக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் நாங்கள் அவர்களை கடுமையாக எதிர்க்கின்றோம். ஆகவே ஜனாதிபதி அவர்களை மீண்டும் கூற விரும்புகின்றேன், தீவிரவாதிகளுக்கு தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ஆதரவளித்தால் அவர்களை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும், அல்லது நாங்கள் மக்கள் அணிதிரண்டு வெளியேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை எதிர்காலத்தில் ஏற்படுத்தலாம்.